உள்ளாட்சி அரசு வணக்கம் உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன் கோவை இளைஞருக்கும் அமெரிக்க பொறியாளருக்கும் தமிழ் முறைப்படி கோவையில் நடைபெற்ற திருமணம் கோவை நவகிந்தியா பகுதியை சேர்ந்தவர் மோகன் பிரேமலதா தம்பதி இவரது மகன் கௌதம் வயது முப்பது இவர் கனடாவில் பள்ளி கல்லூரியில் பயின்றுள்ளார் தன்னுடன் கல்லூரியில் பயின்ற அமெரிக்க வாஷிங்டன் டிசி பகுதியை சேர்ந்த மகள் முப்பது என்பவருடன் பழகியுள்ளார் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கல்லூரி பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது பெற்றோரிடம் திருமணம் செய்து வைக்கும்படி இருவரும் கேட்டுள்ளனர் மேற்படிப்பு முடிந்த பிறகு திருமணம் செய்து வைப்பதாக பெற்றோர் உறுதியளித்த நிலையில் கௌதமும் சாராவும் பட்ட மேற்படிப்பை முடித்து கனடாவில் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளனர் மணமகளின் பெற்றோர் தமிழ் கலாச்சாரத்தின் மீது பற்றுக் கொண்டவர்கள் என்பதால் தங்களது மகளுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சார முறைப்படி திருமணம் செய்ய விரும்பினர் இதனை அடுத்து கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு கோவை வந்தார் கோவை கொடிசியா வளாகத்தில் கடந்த வியாழக்கிழமை காலை திருமண சடங்குகள் நடைபெற்றன அதில் மணமகள் சாராவின் கழுத்தில் மாங்கல்யம் அணிவித்த மணமகன் கௌதம் திருமணம் செய்து கொண்டார் இந்த திருமண விழாவில் அமெரிக்கா கனடா நாட்டை சேர்ந்த மணமகளின் உறவினர்கள் நண்பர்கள் பங்கேற்றனர்